துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் சொல்லக்கூடிய முதல் வரி வந்து என்னென்னா, உண்மை வெளிவரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி வக்கரகதி, உண்மை வெளிவரும், உறவுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த ரெண்டு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மிக முக்கியமான. ஆனால் இவங்களுக்கு ரெண்டுக்கு மத்தியில் இருக்கிறவங்களுக்கு இவனுக்கு ஒரே சிந்தனை, காலையிலேருந்து ராத்திரி பொழுது விடிஞ்சாலும் அவனுக்கு அந்த காதல்ங்கிற அந்த சிந்தனையிலேருந்து அவன் மாற மாட்டான். அவனுக்கு அந்த ஃபோனு, அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதை பார்க்குறது, அந்த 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 காதல் அவனுக்கு அந்த ஒரு நாள் அதை செய்யலைன்னா அவனுக்கு வந்து தூக்கம் வராது. அந்த மாதிரி இருக்கணும். அதாவது 24 மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்து காதலிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இந்த காதலுக்கு அவமானம்லாம் படிக்க விடாது, பேச தோணும், ஃபோன் பேச தோணும், படிக்கிறதுக்கு கான்சன்ட்ரேட் போகாது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், விளையாட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. அதுலேயும் இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. ஸோ அதை கரெக்டாக முடிவு பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், துளாராசி பொறுத்தளவுக்கு கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போவீங்க, சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் விசாக நட்சத்திரம் துளாராசி இருக்குது, சுவாதி நட்சத்திரம் துளாராசி இருக்குது, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரா நட்சத்திரம் துளாராசி இருக்குது. இந்த துளாராசியில் இந்த சுவாதி நட்சத்திரம் துளாராசி ஓரளவுக்கு வேலையில் சமாளிச்சுருவாங்க, ஒரு சில விஷயத்தில் சமாளிச்சுருவாங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு.
நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம். சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு 3 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது அது செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் 12 ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா துலாம் ராசி நேயர்களை, உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் சொல்லக்கூடிய முதல் வரி வந்து என்னென்னா, உண்மை வெளிவரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி வக்கரகதி, உண்மை வெளிவரும், உறவுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த 2 பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மிக முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்டது. பதவி உயர்வுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகிறதுக்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம போகலாம், நமக்கு ஏதாவது இன்டென்ஷன் கிடைக்குமா, நமக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, ப்ரமோஷன் கிடைக்குமா, அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் வதந்திகள் தடையாக அமையும். வதந்திகள் தடையாக அமையும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக வச்சுக்கோங்க. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது, குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும். மகளிர் உறுப்பினர்களுடன் மனப்பிணைப்பு தேவை. குடும்பத்தில் பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா நாசுக்காக போயிடுங்க, பிரச்சனை இல்லாமல் போயிடுங்க. தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளை இடம் கொடுக்க வேண்டாம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சில பேர் சொல்கிறாங்கல்ல, நான் எங்களுக்குள்ளே வந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம், எங்களுக்குள்ளே கட் ஆஃப், அது எனக்கு இங்கிலீஷில் சொல்ல தெரியல. சில பேர் சொல்லுவாங்க நாங்கள் ரெண்டு செப்பரேஷனாக ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது நல்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கட் ஆஃப் ஆகிட்டோம், செப்பரேஷன் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி என்னமோ சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த சனி வக்கரகதியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் காதலரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் அது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வரலாம். இந்த காலத்தில் நம்ம காதல் பண்ணாதுன்னு சொன்னால் நம்மளை அடிக்க வந்துடுவாங்க. அது எங்கள் சுதந்திரம், நாங்கள் அதே முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன சாமி காதல் பண்ண வேண்டாங்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் முழு நேரமாக, அதாவது டைம் போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க, இரவு பகலாக பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அதனால் அது சில பேர், ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமே, சில பேருக்கு குடும்பம்தான், மனைவி மக்கள் அம்மா அப்பாவை பார்க்கணும். அது சில பேர் அதுவாக வேலை பார்ப்பாங்க. அப்பா என்ன பண்ணுவார், பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணுமா அவர் ஒரு பக்கம், அம்மாவுக்கு ஒரு பக்கம். ஆனால் இவங்களுக்கு ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கிறவங்களுக்கு இவனுக்கு ஒரே சிந்தனை, காலையிலேருந்து ராத்திரி பொழுது விடிஞ்சாலும் அவனுக்கு அந்த காதல்ங்கிற அந்த சிந்தனையிலேருந்து அவன் மாற மாட்டான். அவனுக்கு அந்த ஃபோனு, அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதை பார்க்குறது, அந்த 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 காதல் அவனுக்கு அந்த ஒரு நாள் அதை செய்யலைன்னா அவனுக்கு வந்து தூக்கம் வராது. அந்த மாதிரி இருக்கணும். அதாவது 24 மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்து காதலிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இந்த காதலுக்கு அவமானம்லாம் உண்டு. ஸோ அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயமாக இருக்குது. நெருக்கத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. கொஞ்சம் தாமதமானாலும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ கவலைப்படாதீங்க. அதே போல் மருத்துவ விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வயிறு சம்பந்தமான நோய்கள், உடல் சூடு சம்பந்தமானது, தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே வரும். சில பேருக்கு அன்எக்ஸ்பெக்டடாக டென்டல் ப்ராப்ளம்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு அது சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நடக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். ஸோ பல்லு சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கண் சம்பந்தமான ஆப்ரேஷன்லாம் சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவனமாக பார்த்துக்கோங்க. உடல்நிலை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பார்த்துக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. மாணவ மாணவிகள் படிப்பு ஜாதகத்தில் படிப்பே, அதாவது 10th +1 +2 இந்த மாதிரி படிக்கிறவங்க, இந்த காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த படிப்பில் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது படிப்பு இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. சில பேர் ஒரு காலத்தில் எல்லாருக்குமே அனுபவ படிப்பு இருந்தது. அந்த காலத்தில் வந்து படித்தாங்களோ, அந்த காலத்தில் சொல்கிறாங்களே, நான் அந்த காலத்து எஸ்எல்சிலாம் சொல்கிறாங்களே, பியூசின்னு சொல்கிறாங்களே, அந்த காலத்தில் ஏதோ பெரியவங்களாம் படிச்சுட்டாங்க, ஏதோ குடும்பத்தை பார்த்துட்டாங்க, ஏதோ இது பண்ணிட்டாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிலாம் கிடையாது. இன்னும் இப்போ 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 எல்லாரும் நீட் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இனி அடுத்ததெல்லாம் இன்னும் என்னென்னலாம் வரும்னு தெரியாது. படிப்பு இருக்க இருக்க ரொம்ப அட்வான்ஸ்டாக தான் போகும். அதனால் படிப்பில் எவ்வளோ நீங்கள் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. படிப்பு தான் மிக மிக முக்கியமாக. இந்த நேரத்தில் தான் நம்மளை படிக்க விடாது. பேச தோணும், ஃபோன் பேச தோணும், படிக்கிறதுக்கு கான்சன்ட்ரேட் போகாது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். விளையாட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. அதுலேயும் இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. ஸோ அதை கரெக்டாக முடிவு பண்ணிக்கோங்க. பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா துளாராசி பொறுத்தளவுக்கு வேலையில் நல்லபடியாக இருக்கும். பணம் கையில் தங்காது. கடன் வாங்கி சில நேரத்தில் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். கவனமாக இருங்க. சொத்து தொடர்பான சில விஷயங்கள்லாம் தீரும். நிலம் சம்பந்தமான விஷயங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. சொந்த தொழில் நல்லா இருக்கும். சில பேருக்கு அப்ராடு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது கவனமாக இருங்க. திருமணம் மறுமணம்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு, டிவோர்ஸ் சம்பந்தமானது முடியறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கும். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்லபடியாக ஆதாயம் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றமும், பெண்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவப்பெயரும் ஏற்படும். தாசில்தார் அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, தாசில்தார், தாசில்தாருக்கு அடுத்தது அந்த மாதிரி இருக்காங்களா, இவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத சில சில அவப்பெயர்கள் பிரச்சனைகள்லாம் வரும். வார்டு சம்மந்தப்பட்டது இந்த மாதிரியெல்லாம் சில சில பிரச்சனைகள் இந்த வக்கர இதில் வரக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருக்கோவிலூர் போயிட்டு வாங்க. திருக்கோவிலூர் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் வரும். அவ்வளோ தூரம் போக முடியலன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை பண்ணுங்க. ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. அதாவது வஸ்திரதானம்னு சொல்லுவாங்க. வஸ்திரதானம் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிப்படி நல்லது. எவ்வளோ கூட நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்க முடியும். அதெல்லாமே நீங்கள் பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துளாராசி பொறுத்தளவுக்கு கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு சில விஷயங்கள் விட்டு கொடுத்து போவீங்க, சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் விசாக நட்சத்திரம் துளாராசி இருக்கு, சுவாதி நட்சத்திரம் துளாராசி இருக்கு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சித்திரா நட்சத்திரம் துளாராசி இருக்கு. இந்த துளாராசியில இந்த சுவாதி நட்சத்திரம் துளாராசி ஓரளவுக்கு வேலையில சமாளிச்சுருவாங்க, ஒரு சில விஷயத்துல சமாளிச்சுருவாங்க. சித்திரா நட்சத்திரம் துளாராசி கற்பனையிலே வாழக்கூடியவர்கள், நம்ம அவங்கள ஒன்றுமே சொல்ல முடியாது. சில பேர் சொல்கிறோம் இல்லையா, கற்பனையிலே வாழக்கூடியவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் அப்படி நான் இப்படி அப்படின்ற அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க இன்றைக்கி காலகட்டத்தில். பரிகாரம் அவசியம் பண்ணிக்கணும். சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இந்த விசாக நட்சத்திரம் துளாராசி நாலாம் பாதம் தான் விருச்சிக ராசி. அந்த முதல் 3 பாதம் இருக்க பார்த்தீங்களா, இவங்க முருகன் ரிலேட்டடாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டங்களை ஒரு வைராக்கியம் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஜாதகமாக அமையும். சரிங்களா? சுபம். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள்னு சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது 100% உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம்.
ஒரு 80% எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்துப்போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.